Hi hello friends, welcome to Dharun Sunthar family. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப்பில் இந்த மாதம் வந்து எங்களுக்கு வெறும் இருபது டாலர் தான் வந்திருக்குது. எப்பயுமே இந்த டயத்துக்கு பார்த்தீங்கன்னா தேதி பன்னெண்டா பதினொன்னா பன்னெண்டு இன்னைக்கு. இந்த தேதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்னா பன்னெண்டான்னு தெரில, வச்சுக்கோங்க. இந்த தேதிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு ஐம்பது டாலர் ஐம்பத்தஞ்சு டாலர் வந்துடும் எப்பயுமே. இந்த மாதம் வந்து நம்ம இந்த வீடு மாற்றினது, கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல், பிள்ளைகளுக்கு உடம்பு சரியில்லாமல் அங்கிட்டு இங்கிட்டு போனது வந்ததுனால வந்து என்னால் சரியாக வீடியோவும் எடுக்க முடியல. போன மாதத்துலேருந்தே என் சேனலுக்கு வியூஸும் டல் ஆயிடுச்சு. அது என்னன்னு தெரில. யாரும் ரிப்போர்ட் பண்ணி விடுறாங்களா நம்மளை பிடிக்காதவங்க, அது என்ன காரணம் என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் எப்பயுமே நான் டாலர் கம்மியாக வருது ரொம்ப வருத்தப்படுவேன். இந்த இன்னுமே நான் வருத்தமே பட மாட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு காசுங்கிறத தாண்டி இன்னொன்று நம்ம குடும்பம் ரொம்பவே முக்கியம். யூடியூப்பை தாண்டி யூடியூப்பு முக்கியம்தான். ஏன்னா எனக்கு நாலு மாதம் ரொம்பவே எனக்கு பணம் கொடுத்து உதவி இருக்குது. நாலு மாதம் சம்பளம் வாங்கியிருக்கேன். இந்த மாதம் சம்பளம் வராதுன்னா அதுக்கு காரணம் வந்து அவ்வளோதான். நம்ம வந்து ரொம்ப இதில் நம்ம மானம் மரியாதை எல்லாத்தையும் இழந்து நம்ம குடும்பத்தெல்லாம் பேசி தான் அப்படி சம்பாதிக்கணும்னா நமக்கு அந்த காசு தேவையில்லை. உண்மை தானே? ஏன்னா இப்போ வந்து நிறைய பார்த்திங்கன்னா நல்ல கண்டென்ட் போடுறவங்களுக்கு வந்து போக மாட்டேங்குது, வியூஸே போக மாட்டேங்குது. சும்மா அந்த சண்டை போடுறது, வைக்கிறது, நடிக்கிறது, இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு தான் வியூஸ் நிறையவே போகுது. அது அந்த காசுக்காக நம்ம வந்து இப்படி இறங்கணுமா? நான் வந்து முன்னாடி சொல்லியிருக்கேன். எப்படி சொல்லுவேன்னா, இந்த மாதிரி மன கஷ்டம், பண கஷ்டம், இந்த மாதிரி வீடு இப்படி இருக்குங்கிறத சாதாரணமாக சொல்லுவேனே தவிர ரொம்ப பர்சனலாக நான் சொல்ல மாட்டேன். ரொம்ப பர்சனலாக சொல்லவே இல்லை. இதில் நான் சொன்னதில்லை. ரொம்ப எங்களுக்குள்ள எங்கள் வீட்டு ரொம்ப முக்கியமான விஷயங்களெல்லாம் நான் சொன்னதில்லை, சொல்லவும் மாட்டேன். ஏன்னா நம்ம யூடியூப்புங்கிறது வந்து ஒரு பொழுதுபோக்கு மாதிரி தான். ஒரு பொழுதுபோக்குக்காக தான் யூடியூப்புக்குள்ளே வந்து வராங்க நிறைய பேர். ஒரு வேலைக்கு போயிட்டு வர்றவங்க, வேலைக்கு போயிட்டு ட்ரெயினில் வர்றவங்க, பஸ்ஸில் வர்றவங்க, ஹெட்ஃபோன் போட்டுக்கிட்டு அப்படியே ஒரு கலகலப்பாக கேட்டுக்கிட்டு வரலான்னு வரும்போது மூதேவி மாதிரி மூஞ்ச உருன்னு வச்சுக்கிட்டு மூக்கை தொடச்சிக்கிட்டு நம்ம வீடியோ வந்துச்சுன்னா என்ன நினைப்பாங்க, பாரு எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்காங்க. ஏன்னா சொல்லியிருக்கீங்க நீங்களே, அதாவது என் சப்ஸ்கிரைபர் வந்து என்னை புரிஞ்சுக்கிட்டவங்க சொன்னதில் முன்னாடி நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. எப்படின்னா எப்போ பார்த்தாலும் உங்கள் வீட்டு கஷ்டத்தை சொல்கிறீங்க அப்படி இப்படிலாம் சொல்லுவீங்க. அது சொல்லியிருக்கேன் ஒரு காலத்துல. அது வியூஸுக்காக தான். எதுக்கு சொல்கிறேன், அது வந்து நமக்கு வியூஸ் போகணும். ஏன்னா மக்கள் வந்து கஷ்டத்தை தான் விரும்புகிறாங்க. அதனால தான் நிறைய யூடியூபர் வந்து கஷ்டத்தையே சொல்கிறாங்க. நான் கஷ்டப்படுறேன், எனக்கு வீட்டில் கஷ்டமாக இருக்குது, குடும்பத்தில் சண்டை வருது, இப்படிலாம் ஆ இப்படிலாம் இருக்கிறதுக்கு வந்து என்ன காரணம்னா மக்கள் அதுதான் பெண்கள் முக்கியமாக ரசித்து பார்க்குறாங்க. நாடகம் எப்படி சீரியலில் சண்டை வந்தால் ரசிக்கிறாங்க, அதே குடும்பம் சந்தோஷமாக போனால் பார்க்க மாட்டாங்க. அதே சீரியல் சண்டையோடு போட சொல்லுங்கள், நல்லா பார்ப்போம். என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், விறுவிறுப்பாக போகும்ல சீரியல். அந்த மாதிரி தான் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் ரசிக்கிறாங்களே தவிர நல்ல இல்லை நல்ல விஷயத்தையும் சந்தோஷமாகவும் போட்டால் பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு மாறி போயிருச்சு. நான் வந்து என் என்னுடைய கணவருக்கும் எனக்கும் இந்த மாதிரி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், எனக்கு அது செய்ய மாட்டேங்கிறது செய்ய மாட்டேங்கிறதுன்னு சொல்லியிருப்பேனே தவிர எங்கள் ரொம்ப பர்சனல் நான் சொன்னதில்லை, சொல்ல மாட்டேன். ஏன்னா இன்னைக்கு சண்டை போட்டுக்கிறோன்னு வச்சுக்கோங்க, சண்டை போட்டோம் பேச மாட்டோம் கோச்சிட்டு போயிட்டேன்னு <laughs> வீடியோ போடுறேன்னு வச்சுக்கோங்க. நாளைக்கு நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கோ இல்லை நாங்கள் உண்மையிலே எங்கேயாவது வெளியில் போகும்போது பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, அப்போ யூடியூப்பில் சும்மா வியூஸ்க்காக பொய் சொல்கிறாங்களான்னு நினைப்பாங்கல்ல. ஒரு ஒரு வாரம் இருக்கும், ஒரு வாரம் இல்லை பத்து நாள் இருக்கும். சில்வர் கடையில் வச்சு வீடியோ போட்டிருந்தேன், பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோ எடுத்துட்டு வீடியோ எடுக்க போகிறோம், அப்போ தான் போகிறோம். நானும் எங்கள் வீட்டுக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியில் போய்கிட்டு இருக்கோம். வந்து கும்பகோணத்தில் பைக்கில் போய்கிட்டு இருக்கோம். எங்களை வந்து ஒரு பைக் வந்து ஓ வேகமாக நிறுத்துங்க நிறுத்துங்க வண்டியை நிறுத்துங்கன்னு வராங்க. யார் நம்மளை வண்டியை நிறுத்த சொல்கிறாங்க என்னன்னு தெரியலையே. நான் நினச்சேன் எங்கள் வீட்டுக்காருக்கு யாராவது தெரிஞ்சவங்களா இருக்கும் போல், வண்டியை நிறுத்த சொல்கிறாங்க அப்படின்னு. வண்டியை என் வீட்டுக்காரர் நிப்பாட்டினாரு. பார்த்தா ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும். நீங்கள் தானே? எனக்கு ஒன்றும் புரியலை. நீங்கள் தானே ஃபோனில் யூடியூப்பில் வருவீங்களே அப்படின்னு எனக்கு ஷாக்காயிருச்சு. அதுக்கப்புறம் யாருன்னே தெரியல, நான் அவங்கள பார்த்ததே இல்லை. நீங்கள் தானே யூடியூப்பில் வருவீங்க, உங்களை பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லவும், நல்லா பண்ணுறீங்க, கவலைப்படாமல் போடுங்க, வீடியோ போடுங்க, சந்தோஷமாக போடுங்க, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் அப்படின்னாங்க. கை கொடுத்தாங்க. எனக்கு அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் அந்த ஒரு சாக்குலேருந்து ரிலீஸ் ஆகி வெளியில் வந்தேன். ஏன்னா யாருன்னே தெரியாதவங்க நம்ம ரோட்டில் போகும்போது வண்டியை நிறுத்துங்க நிறுத்துங்க சொல்லும்போது என்ன சேலைகளை இது முந்தான தொங்குதா, பிள்ளைகளும் பள்ளிக்கூடம் போயிட்டாங்க, நானும் இவர் மட்டும்தான் போனோம். அப்படிங்கும்போது அப்போ நம்ம நம்ம முகம் கொஞ்சம் ஓரளவு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம முகம் தெரியுதுன்னா நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து வீடியோ போடணும். என் உடல் சூழ்நிலைக்கு நிஜமாவே என்னால் முன்ன மாதிரி உட்காந்து பேச முடியல. முன்னாடிலாம் ரொம்ப தைரியமாக பேசுவேன். என் பழைய வீடியோலாம் போய் பாருங்களேன். இப்போ வந்து எனக்கு உடல் சூழ்நிலை ரொம்ப நேரம் உட்கார முடியலை. மனசை வந்து சந்தோஷமாக வச்சுக்கணும். நம்ம கவலையாக பேசுனா நம்ம மனசு வேதனைப்படும். அதனால நிறைய பேர் வீட்லேயும் பாதிக்கப்படுற மாதிரி இருக்கும். அப்புறம் பிள்ளைங்களுக்குமே சவலை பாஞ்சிருச்சுன்னு சொல்லுவாங்க தெரியுமா? ஒரு மாசமாக இருந்தால் வீட்டில் இன்னொரு பிள்ளைக்கு சவலை பாயும்ல. ரெண்டாவது மே ரெண்டாவது பயலுக்கு சுந்தருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நான் மாசமாக இருந்ததுலேருந்தே அவனுக்கு ரொம்பவே உடம்பு முடியாமல் முடியாமல் போய்கிட்டே இருக்குது. அவன் மூஞ்ச பார்த்தாலே உங்களுக்கு தெரிந்தால் மடியில தான் படுத்து கிடக்கான். ஒரு பக்கம் மூக்கு ஒழுகுது, காய்ச்சல். இவனையும் வச்சுக்கிட்டு நான் வந்து ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கேன். நைட்டெல்லாம் இப்போ மூணு நாளாக எனக்கு நைட்டில் தூக்கம் கிடையாது. அவன் கண்ணையும் பாருங்க, என் கண்ணையும் பாருங்க. இங்கே பாருங்க, அவன் கண்ணு கண்ணை பாருங்களேன், அப்படியே சொருகி போய் கண்ணெல்லாம் ஒரு மாதிரி போய் கிடக்குறான். என்னப்பாச்சு உனக்கு? என்ன செய்யுது? ஆ, உடம்பு சரியில்லையா? அவங்க பாருங்க, கண்ணெல்லாம் பாருங்க, ஒரு கண்ணு வந்து சொருகி போச்சு. இந்த கண்ணு ஒரு மாதிரி டல்லாவே இருப்பான். அதனால தான் நான் வந்து பிள்ளைங்களையும் பார்த்துக்கிட்டு என்னால் கண்டென்ட் யோசிக்க முடியல. இருந்தாலும் இந்த காசை வந்து எனக்கு யூடியூப் காசு வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா முதையாவது சொந்த வீட்டில் இருந்தோம், சொந்த வீட்டில் இருந்தோம், வாடகை செலவு கிடையாது, பெருசாக மளிகை செலவும் கிடையாது. பக்கத்துலேயே கடை இருக்குது, ஏதாவது வேணா அக்கௌண்ட்டில் வாங்கிக்கிருவேன். ஆனால் இங்கே வந்து கடையும் கிடையாது, நம்ம வந்து மொத்தமாக வாங்கி விற்கிற மாதிரி தான் இருக்குது. நான் ஏற்கனவே வாடகை வீடு ஹோம் டூர் வீடியோவில் சொல்லியிருப்பேன், மொத்தமாக வாங்கி வச்சுருக்கேன், ஏன்னா கடை பக்கத்தில் இல்லை அப்படின்ட்டு. அதுக்கு காரணம் இதுதான். ஏன்னா நம்ம சில்லறையாக வாங்கி பழகின ஆட்கள் அப்படிங்கும்போது நமக்கு மொத்தமாக வாங்கலும் பணம் கிடையாது. அப்படிங்கும்போது எனக்கு யூடியூப் வந்து ரொம்பவே இப்போ கொஞ்சம் முக்கியமான ஒரு தேவைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. காசு எனக்கு தேவைங்கிறதுனால வாடகை, ஏன்னா ஒரு ஒரு ஆள் தெரியும் உங்களுக்கே. ஒரு நாள் நாங்கள் ரெண்டு பேரும் வியாபாரத்துக்கு போயிட்டு வந்தோம். மறுநாள் பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான வேலை வந்துருச்சு, வீட்டில் இருந்துட்டோம். இப்போ ரெண்டு நாளாக மூணு நாளாக மழை, இங்கே லீவ் விட்டாங்க ஸ்கூலுக்கு, பள்ளிக்கூடம் எல்லாமே தஞ்சை மாவட்டம் ஃபுல்லாக லீவ். இப்படி இருக்கும்போது நம்ம வந்து வியாபாரத்துக்கும் போக முடியாத ஒரு சூழ்நிலையாக போயிடுச்சு. என்ன செய்ய சொல்லுங்கள்? இந்த சம்பளத்தை நம்பி எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ரொம்ப வந்து ரொம்ப கம்மியாக இருக்குங்க, இருபது தான் வந்திருக்கு. ஒரு முப்பது நாற்பது ஒரு நாற்பது கிட்ட இருந்தாலும் இன்னும் ஒரு அறுபது தானே, இருபது நாள் இருக்குது, ரீச் பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு சந்தோஷமாக இருப்பேன். ரொம்ப கம்மியாக இருபதுனா இருக்குது. இன்னும் பதினஞ்சு நாளில் நான் எப்படி எண்பது டாலர் கொண்டு வர முடியும்? முடியாது. அப்படிங்கிறதுனால சரி, உங்களால் முடிஞ்சது ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் வீடியோவுக்கு. என்னால் முடிஞ்ச அளவு, ஏன்னா பிள்ளைகளை பார்த்துங்க, பிள்ளைங்க முக்கியம் இல்லையா, பிள்ளைங்களை பார்க்கணும். நான் அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தான் எடுக்கிறேன். இப்போ தான் நான் பேசினேன், அதுக்குள்ளே தூங்கிட்டான். டானிக்கை கொடுத்துருக்கேன். எனக்கும் உடம்பு இல்லை, மழையில் நனைஞ்சு நனைஞ்சு இங்கேயும் அங்கேயும் அலையிறது, அதனால் எனக்கு அப்படி இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்ச அளவு சப்போர்ட் பண்ணி சரி வீடியோ மட்டும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.